தற்போது கிடைத்திருக்கும் அண்மைச் செய்தி, சிறை கைதிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய குழு அமைக்க கோரிய வழக்கில் பதிலளிக்க தமிழக அரசிற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. வேலூர் சிறையில் அகதி கைதிகள் சித்திரவதை செய்யப்படுவதாக கேரளாவைச் சேர்ந்த கைதி தொடர்ந்த வழக்கில் ஆணையானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் தொடர்பான முழுமையான விவரங்களை எமது செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்டு வரலாம். செந்தில்குட்டி, வணக்கம். இந்த வழக்கு தொடர்பான முழுமையான விவரங்கள்.
தண்டனை கைதிகளை வீட்டு வேலைக்கு பயன்படுத்தி தாக்கிய விவகாரம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி வேலூர் சிறை கை அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் விசாரணை கைதிகளை அடித்து துன்புறுத்தும் சிறை அதிகாரிகள் எதிர்க்க எதிராக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து கேரளாவைச் சேர்ந்த அஸ்வின் குமார் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார். அந்த வழக்குல வந்து போதைப்பொருள் கடத்தல் வழக்குல வந்து கோவை சரவணம்பட்டி போலீசாரால் தான் வந்து கைது செய்யப்பட்டு சிறை கைதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இருபத்தி நான்கு ஜூன் வரை வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்ததாக மனுவில் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். விசாரணை கைதிகளை நிர்வாணமாக்கி தனிமை சிறையில் அடைக்கும் அடைக்கும் சிறை அதிகாரிகள் அடித்து சித்திரவதை செய்து வருவதாகவும் அது குறித்து கேள்வி கேட்டால் இருட்டு அறையில் வைத்து கடுமையான துன்புறுத்தலுக்கு ஆளாக்குவதாகவும் மனுவை வந்து குற்றஞ்சாட்டி இருக்கிறார். இந்த துன்புறுத்தல் காரணமாக கைதிகள் தற்கொலை செய்து கொள்வதும் அதை வெளியில் தெரியாமல் அதிகாரிகள் மறைத்து வருவதும் என தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகள் சிறைச்சாலைகளில் நடப்பதாக அவர் மனுவில் குற்றஞ்சாட்டி இருக்கிறார். கைதிகளை துன்புறுத்தக்கூடிய சிறைத்துறை அதிகாரிகளுக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கையை வந்து அவருடைய மனுவில் வைத்திருக்கிறார். மாநிலம் முழுவதும் உள்ள சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள கைதிகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் சிறைகளை கண்காணிக்க குழு ஒன்றை அமைக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வழக்கை விசாரித்த பொறுப்பு தலைமை நீதிபதி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி பாலாஜி அமர்வானது நான்கு வாரங்களில் இந்த மனுக்கு வந்து பதிலளிக்கும்படி தமிழக அரசு மாநில மனித உரிமை ஆணையம் மற்றும் சிறைத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.